ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட்டி பையனோட பர்த்டேக்காக ட்ரெஸ்ஸு கேக்கு இதெல்லாம் வாங்குறதுக்காக வெளியில் வந்தோம். இப்போ வாங்க ட்ரெஸ் எடுக்க உள்ளே போகலாம். ட்ரெஸ் எடுத்துகிட்டு கேக் வாங்கிட்டு போகலான்னு வந்தோம். இங்கே பாருங்க பனி எப்படி இருக்குன்னு, துளி துளியாக இருக்குது. அகில் பிரபு
அச்சோ
மச்சான் இங்கே வந்து பாருங்க, பனிலே பேர் இல்லை. இங்கே வந்து பாருங்களேன், வாங்களேன். அம்புலாம் விடுறேன், அம்பு ஹாட்டில் அம்பு குத்தி கிழிச்சிட்டு போகணும்.
அம்பு என்ன சொல்றேன்? இங்க
என்னது அது பேரு? யார் பேரு? என்னது?
சப்ஸ்கிரைப்
சப்ஸ்கிரைப் பண்ணிடுவீங்களா? பனியிலே நாங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி எழுதுறோம். அகில் பிரபு நான் எழுதுவேன், நான் எழுதுவேன். Vlogs, Akil Prabhu vlogs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. சேனல் ஓகே பாய். அப்புறம் ஹார்ட்டெல்லாம் விட்டுருக்கேன். ஐயோ உடைய போகுதுடா. அப்பா காரை எடுக்கிறான், அப்புறம் பொம்மையை எடுக்கிறான், அதை வைக்கிறான், இதை வைக்கிறான். என்ன புள்ளவன். ஏன் மச்சான் நீங்க இப்ப பணியில எழுதுனீங்கல்ல, எஸ் போட்டோன்னே அது எந்த புள்ளையோட பேர் நான் எழுத போறீங்கன்னு நினைச்சிட்டேன். எஸ் போட்டோன்னே ஏய் ஏதோ பிள்ளைய பேர் எழுத எதுவும் பொண்ணுங்க பேர் எழுத போறீங்கன்னு நினைச்சிட்டேன்.
எழுது எழுதும்.
அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்ல ராஜா, வாய்ப்பு இல்ல, காலம் கடந்து விட்டது.
வாய்ப்பு இல்லைன்னு சொல்ல முடியாது, இன்ட்ரெஸ்ட் இல்லை. வாய்ப்பு இருக்கலாம்.
இருக்கும் இருக்கும். பாய் சொல்லி ரச்சு, பாய் பாய்.
Bye.
லவ் you சொல்லு, லவ் you. Bye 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 bye.
ഇത് മാംഗോ എസൻസ് അല്ല, പ്യൂരി, മാംഗോ പ്യൂരിയാണ്. ഇത് സ്ട്രോബെറി.
எது நல்லா இருக்கு?
White forest. White forest.
ഇത് ബട്ടർ സ്കോച്ച്.
பட்டர்ஸ்காட்ச்.
Butterscotch.
இது ஆஃபீஸே வந்துங்களா?
Okay, 3.5.
என்ன உனக்கு எது வேணும்?
இதா இதா எது வேணும்?
அங்கிள் பாக்குது.
இது வேணுமா? இந்தா இதான்.
ஸ்ட்ராபெரி தான் அது பார்த்துட்டு.
ஓகே, இப்போ இல்லை கொடுத்துருவா. என்ன
சாக்லேட் நல்லா இருக்குமான்னு பார்க்குறேன்.
Package.
ANDH.
ம்.
Happy birthday.
Ashwanth.
Happy birthday.
ம். என்ன?
பேரு பெருசா இருக்குதுங்கிற.
ம் ம்.
கோகுல் அஸ்வந்த்.
அச்சு கேக் வேணுமா? கேக் அச்சு கேக் வேணுமா?
அடுத்து அவனுக்கு வாங்கணும்.
எங்க? இங்கேயா? இங்கேயா?
ஸ்மால் லெட்டர்ல கூட ஸ்மால்.
எங்கம்மா?
ஆ
இல்லை
இது அந்த கேக்கா?
ஏபிதா.
அந்த கேக் வேணுமா? இது அது எத்தனை வேணும்? 1 2 3 எல்லாமே வேணுமா?
ஆ கீழே படல். ஆ.
என்னம்மா அது?
கேக்கெல்லாம் வாங்கிட்டு பேலன்ஸ் வாங்குறதுக்காக கடைக்கு வெளியில் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அந்த அண்ணா பக்கத்து கடையில் சேஞ்ச் வாங்க போயிட்டாங்க. காரில் போனவங்க யாரோ கையை நம்மளை பார்த்து காமிச்ச மாதிரி இருந்தவொன்னே, அதை தான் நம்மளை யாரா தெரியும், நம்ம அந்த அளவுக்குலாம் வெளியில இருந்தால் தெரியலையேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். அதான் ஹஸ்பண்ட்டை சொல்லிட்டு இருந்தேன், ஆஃபீஸில் உள்ளவங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருப்பாங்க அப்படின்னு.
தள்ளுறாங்கிட்டு எங்க இருக்கு? என்னது இது? என்ன காமி காமி இங்க நல்லா இருக்காது? நல்லா இருக்கா? மியாவா? ம் சரி போட்டு சரி. ம் எங்கே எடுத்த?
இங்கே தான் எடுத்தேன்.
இந்த இதில் ஒன்றுமே இல்லை. ஷர்ட் மட்டும் தான் இருக்குது.
ஆ
ஷர்ட் மட்டும் தான் இருக்குது.
அந்த பக்கம் வெயிட் போடல.
ம் இப்போ ஷர்ட் பெருசாக.
மௌனிக்கு பக்கத்தா
ம்
இருக்கு. பொங்கலுக்கு அப்புறம் எடுத்துக்கலாமா? எடுத்துடலாமா?
எடுத்துக்கலாம் எடுத்துலாம்.
ஆ அப்புறம் எடுத்துக்கலாமா?
இல்லை இப்போ எடுத்துடலாம். இதை வச்சுட்டு மௌனிக்கு வேணால் ஒரு ஷர்ட் இல்லை டிஷர்ட் வேணால் எடுங்க.
ஆ மௌனியை கூப்பிடுங்க. எனக்கு டாப்பு
இப்போ டாப்
பார்க்கலாமா? பொங்கலுக்கு எடுத்துக்குவா.
வா இப்போ பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. உங்களுக்கு எடுத்துங்கப்பா.
பார்க்கலாம் அப்படின்னு செட் ஆகுதானுங்க. ம்
ம் ம்
ம் ஏன்ப்பா பொம்மையை வாங்கி கொடுத்துடலாமா?
ஏன்பா ஏன்பா என்னாச்சு? குடுறாரு.
இந்த மாதிரி கேளு.
அது வேணாம். இந்த பொம்மை, இந்த பொம்மை எது வேணும்?
ம்
இது வேணுமா?
வேண்டாம்மா.
எது வேணும்? எது வேணும்?
எது வேணும்?
எது வேணும்? உனக்கு கண்ணு தான் வேணும். அண்ணா வேணாம், அண்ணா வேணாம், இங்க வா. அண்ணா இல்லை, கூத்து இது பூச்சு
அது வேணுமா? வேணாமா? மௌன
எடு, வேணாம்.
அப்ப
ஐயோ இது செம்மையாக இருக்கும்.
எது?
இல்லை அப்படி தான் ஃபாஸ்ட்டாக போகும், உடையாது.
கொடு.
ஃப்ரண்ட்டில் பண்ணால் ஃப்ரண்ட்டில் தான் போகணும்.
100 900.
ம் ஏது நல்லா இருக்குடா. என் பாரு, திருப்புற மாதிரி இருக்குடா.
எங்க?
இந்த பாரு.
ஓ, இதுதான் உடச்சிருவான். இதுதான் அந்த தஸ் வந்து வச்சு அப்படியே உடச்சிட்டு போட்டான்.
இது ஓகேவா மௌனு? இதுவா இதுவா ஏதாவது ஒன்று சொல்ல உனக்கு.
அவனுக்கு அந்த ஓடுற மாதிரி தான். இது ஓடாது, இது ஓடும். இது
ஆ ஏன்?
கார் எடுக்க முடியாம
என்ன காரு? நான் வேணும் ஸ்பேஸ். ஓ
ஐயோ கார் வர போகுது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாருங்க, இந்த குட்டி பையன் அழுதுட்டு இருக்கான் பாருங்க. இவனுக்கு தான் ட்ரெஸ் எடுக்க போறோம், பொம்மை வாங்க போறோம், கேக் வாங்க போறோம். அச்சுக்கெல்லாம் வாங்கியாச்சுலம்மா. உள்ள வச்சு இரு, ஊதி தரேன். ஓடி வந்து அழுவக்கூடாது.
உடச்சு விட்றாத.
போதுமா? ரியாக்ஷனை பாரு எப்படி பாக்குறான்னு. போதுமா? இங்க பாரு, உனக்கு ட்ரெஸ் எடுத்தோம்ல, கேக் வாங்கணும்ல, அப்படியே அழுகுற. அண்ணா உனக்கு கிஃப்ட் எல்லாம் வாங்கியிருக்கான். ஓகேவாப்பா?
பட்டம் பட்டம்.
போலாமா?
ம்.
அப்புறம் பக்கத்தில் ஒரு டீ கடை இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். பயங்கர குளிருக்கு ஒரு டீயும் குடிச்சிட்டு, குட்டி பையனை ஹஸ்பண்ட் வச்சுருந்தாங்க, நான் டீயை குடிச்சிட்டு வந்துட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.